சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்சிட்ருக்குறோம் இங்கே வந்து மழை ரொம்ப கம்மி. நிதி ஆயோக் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவிலே ரொம்ப தாகம் அதிகமான ஒரு நகரம், தேர்ஸ்டியஸ்ட் சிட்டி சென்னை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஜீரோ டே வந்துடும் சென்னை அப்படின்லாம் சொல்கிறாங்க. தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தண்ணீர் மழை பெய்ந்தால் கடலில் போய் கலக்குது. அது பேர் சர்ஃபேஸ் ரன் ஆஃப். எவ்வளோ தண்ணி நம்ம கிடைக்குது, எப்படி யூஸ் பண்ணுறோன்னு கணக்கு கிடையாது. ஆனால் நம்ம பாட்டுக்கு வாட்டர் சப்ளை எப்படி ஆக்மெண்ட் பண்ணுறது மட்டும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நான் அதெல்லாம் வெள்ளம்னே சொல்ல மாட்டேன். அது வெள்ளம் கிடையாது. வெள்ளம்னா என்ன? ஆறு நிறைஞ்சு ஆறுக்கு பின்ன ரெண்டு பக்கம் போனால் தான் வெள்ளம். இது இன்னண்டேஷன், நீர் தேக்கம், தங்கி நிற்குது. எங்கள் தெருவில் தண்ணி நிற்குது மழை பெஞ்சா, உங்கள் தெருவில் நிற்குது, பக்கத்து தெருவில் நிற்குது, எங்கே பார்த்தாலும் நிற்குது. குளம் குட்டை மாதிரி தண்ணி நிற்குது. ஏரிக்குள்ளே இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டும் பஸ் ஸ்டாண்டும் வீடும் கட்டிருங்க, அங்கே தண்ணி நிற்குது. அது எப்படி வெள்ளமாகும்? ஸோ இதுதான். ஸோ இங்கே இப்போ வயநாடுக்கு சொன்ன விஷயம் இங்கே ஓரளவுக்கு பொருந்தும். எப்படின்னா முப்பது சதவீதம் அந்த ஈரப்பகுதி, ஈர நிலப்பகுதி, வாட்டர் பாடிஸ் நம்ம போயிடுச்சு. வெறும் பில்டிங் கட்டிட்டோம். முப்பது சதவீதம் நிலப்பகுதி போயிடுச்சு நமக்கு. Best example Pallikaranai marshland. Pallikaranai marshland பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர், இன்றைக்கி இருக்கிறது அஞ்சு சதுர கிலோமீட்டர் தான். அது அவ்வளவும் போயிடுச்சு நமக்கு. அதில் வெறும் பில்டிங்கு, ரோடும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும், அது இது எல்லாம் கட்டியாச்சு. ஐடி காரிடார்னு சொல்கிறோம், காலேஜஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸு, என்ஐஓடி எல்லாம் கட்டிட்டோம். கடல் மட்டத்துக்கு கீழே இருக்குது பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்டு. அப்புறம் தண்ணி நிற்காம மேலே நிற்கும், அப்படி தான் நிற்கும். நீங்கள் பண்ண தப்பு. இது எப்படி அண்டு பண்ண போகிறீங்க? அப்போ எவ்வளோ வல்னரபிள் ரிஸ்க்ஸ் எவ்வளோ இருக்கும்? சில சென்னை பகுதிகள் சில சில தீவுகளாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரி, நான் நான் பயமுறுத்த விரும்பலை. அது யாரும் பெருசாக இப்போதைக்கு நம்ம கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டியது, தடுக்க வேண்டியது என்னென்ன, அந்த அந்த விஷயங்களை மட்டும் நம்ம இப்போ உடனடியாக கவனிக்கணும்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
கேரளாவுல வந்து இயற்கை அ அடர்ந்த காடு அழிச்சிட்டு அங்க இயற்கை சார்ந்த ஒரு விஷயம் பண்ணதுக்கே இன்னைக்கு அங்க இப்படி ஒரு நிலைமை. சென்னைலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இயற்கை வளங்கள், ஏரிகள் எல்லாம் அழிச்சிட்டு வீடுகள் கட்டுறோம்ல. அப்ப நமக்கு இன்னும் என்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்கீங்க?
மிகப்பெரிய ஆபத்துகள் காத்துக்கிட்டு இருக்குங்க. என்ன எப்படி எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்சிட்ருக்குறோம் இங்கே வந்து மழை ரொம்ப கம்மி. நிதி ஆயோக் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவிலே ரொம்ப தாகம் அதிகமான ஒரு நகரம், தேர்ஸ்டியஸ்ட் சிட்டி சென்னை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஜீரோ டே வந்துடும் சென்னை அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே எவ்வளோ மழை பெய்யுது? ஆயிரத்தி நானூறு மில்லிமீட்டர் மழை வருடத்திற்கு சராசரியாக. ஓகே, இது மிகப்பெரிய மழை. இதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கேரளா விடுங்க, அங்கே மூவாயிரம் மில்லிமீட்டர் கேரளா பொறு கேரளாவில். பட்டு ஹைதராபாத்தில் எட்நூற்றி அறுபது மில்லிமீட்டர், எட்நூற்றி முப்பது மில்லிமீட்டர் பெங்களூரில், பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மழை ரொம்ப ரொம்ப கம்மி நம்மளோட கம்பேர் பண்ணும்போது. ஜெய்ப்பூரில் அறுநூறு மில்லிமீட்டர் மழை. ஸோ அங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜீரோ டே வரும், தேர்ஸ்டியஸ்ட்னு சொல்ல மாட்டாங்க. சென்னை மட்டும் எவ்வளோ மழையை வச்சுக்கிட்டு ஏன் தேர்ஸ்டியஸ்ட் சிட்டின்னு சொல்கிறாங்க? அதை தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். அது என்ன கவனிக்கணும், நம்ம வந்து பெய்கிற மழை தண்ணீரை சேமிக்கிறது இல்லை. தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தண்ணீர் மழை பெய்ந்தால் கடலில் போய் கலக்குது. அது பேர் சர்ஃபேஸ் ரன் ஆஃப். பெய்கின்ற மழை தண்ணீர் வழிந்து ஓடி விடுகிறது. நம்மளால் கன்சர்வேஷன் பண்ண முடியல, கன்சர்வ் பண்ணலை, பண்ணுற பண்ணுறதில்ல. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குறைந்த நாட்களில் இல்லை குறைந்த மணி நேரத்தில் அதிக மழை பொழிவு அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நூற்றி இருபது மில்லிமீட்டர் மழை பெஞ்சது ஜூலையில். எனக்கு கணக்கு கொடுங்க, என்ன ஆச்சு அந்த தண்ணியெல்லாம் எங்கே போச்சு? எவ்வளோ மழை தெரியுமா அது? எத்தனை டிஎம்சி போயிட்டு அதுக்கு அந்த கணக்கு இருக்கா? அந்த தண்ணியெல்லாம் என்னங்க போச்சு, எங்கே போயிடுச்சுங்க? ஸோ இது வருஷம் முழுக்க நமக்கு இவ்வளோ மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது அதுக்கு எனக்கு கணக்கு வேணும். என்ன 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 பண்ணியிருக்காங்க? So there is no rainfall accounting, there is no water budgeting. எவ்வளோ தண்ணி நம்ம கிடைக்குது, எப்படி யூஸ் பண்ணுறோன்னு கணக்கு கிடையாது. ஆனால் நம்ம பாட்டுக்கு வாட்டர் சப்ளை எப்படி ஆக்மெண்ட் பண்ணுறது மட்டும் நம்ம பேசிகிட்டு இருப்போம். புதுசு புதுசாக வீராணத்துலேருந்து தண்ணி கொண்டு வரலாம், கிருஷ்ணாலேருந்து தண்ணி கொண்டு வரலாம், இல்லை அப்புறம் வந்து நம்ம இப்போ டீசலினேஷன் பிளான்ட்டு, கடல் நீரை குடிநீர் ஆக்கிடலாம். வாட்டர் சப்ளை மட்டும் பேசுகிறோமே தவிர மழை பொழிவு இருக்கும்போது அதை ஏன் நம்ம கன்சர்வ் பண்ணுறதில்ல, அதுக்கு என்ன பண்ணுறது, இயற்கை சார்ந்து நம்ம ஏன் இருக்கிறதில்ல, இந்த மாதிரி விஷயந்தான் நம்ம பேசணும். ஸோ வருங்காலங்களில் இந்த மாதிரி மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு நீங்கள் சொல்கிற அந்த வெள்ளம்ங்கிற வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். நான் அதெல்லாம் வெள்ளம்னே சொல்ல மாட்டேன், அது வெள்ளம் கிடையாது. வெள்ளம்னா என்ன? ஆறு நிறைஞ்சு ஆறுக்கு பின்ன ரெண்டு பக்கம் போனாதான் வெள்ளம். இது இனண்டேஷன், நீர் தேக்கம், தங்கி நிற்குது. எங்கள் தெருவில் தண்ணி நிற்குது மழை பெஞ்சா, உங்கள் தெருவில் நிற்குது, பக்கத்து தெருவில் நிற்குது, எங்கே பார்த்தாலும் நிற்குது. குளம் குட்டை மாதிரி தண்ணி நிற்குது. ஏரிக்குள்ளே இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டும் பஸ் ஸ்டாண்டும் வீடும் கட்டிடுங்க, அங்கே தண்ணி நிற்குது, அது எப்படி வெள்ளமாகும்? ஸோ இதுதான். ஸோ இங்கே இப்போ வயநாடுக்கு சொன்ன விஷயம் இங்கே ஓரளவுக்கு பொருந்தும். எப்படின்னா இந்த லேண்ட் யூஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த லேண்ட் யூஸ் நிலம் எப்படி உபயோகப்படுத்தணும், எப்படி உபயோகப்படுத்தக்கூடாது, எந்த நிலத்தை எதுக்கு உபயோகப்படுத்தணும், எதுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது, அந்த கணக்கே கிடையாது.
பட் இது நம்ம சென்னைக்கு அப்ளிகபிள்னு சொல்லலாம். பட் then மாவட்டங்கள்லயும் கடந்த ஆண்டு வந்து வெள்ளம் வந்துச்சுல்ல.
எல்லா மாவட்டங்கள்லையுங்க, எல்லா மாவட்டங்களிலுமே அர்பன் ஏரியா, அர்பன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிலம் உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு கணக்கு வழக்கு வரைமுறையே கிடையாது. எங்கே வேணாலும் எது வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. இப்போ அதை வந்து கட்டுப்படுத்தணும், அதை வரைமுறைப்படுத்தணும். எந்த இடத்துல என்ன பண்ணணும், எந்த இடத்துல என்ன பண்ணக்கூடாது, அந்த ஒரு land use is very very important. அந்த லேண்ட் யூஸ் கிளாசிஃபிகேஷன் நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா செகண்ட் மாஸ்டர் பிளான், இப்போ தேர்ட் மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து போக போகிறோம். இப்போ அந்த அந்த செகண்ட் மாஸ்டர் பிளான்லேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாஸ்டர் பிளான் பண்ணுறதுல பல மோசமான விஷயங்களை பண்ணிட்டோம். லேண்ட் யூஸில் முப்பது சதவீதம் அந்த ஈரப்பகுதி, ஈர நிலப்பகுதி, வாட்டர் பாடிஸ் நம்ம போயிடுச்சு.
வெறும் பில்டிங் கட்டிட்டோம். முப்பது சதவீதம் நிலப்பகுதி போயிடுச்சு நமக்கு. Best example Pallikaranai marshland. Pallikaranai marshland பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர், இன்னைக்கு இருக்கிறது அஞ்சு சதுர கிலோமீட்டர் தான். அது அவ்வளவும் போயிடுச்சு நமக்கு. அதில் வெறும் பில்டிங்கு, ரோடு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது இது எல்லாம் கட்டியாச்சு. ஐடி காரிடார்னு சொல்கிறோம், காலேஜஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், என்ஐஓடி எல்லாம் கட்டிட்டோம். இப்போ வந்து அங்கே தண்ணி நிற்குது. இருபத்தி மூணுல தண்ணி நிற்குது, இருபத்தி ஒன்றுல தண்ணி நிற்குது, கொஞ்சம் மழையில தண்ணி நிற்குது. நிற்க தான் ஏன் செய்யும்? நீ கட்டிருக்கிறது அந்த பள்ளம் தானே. கடல் மட்டத்துக்கு கீழே இருக்க பள்ளிக்கரணை தெரியுமா உங்களுக்கு? கடல் மட்டத்துக்கு கீழே இருக்க பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்டு. அப்புறம் தண்ணி நிற்காம மேலே நிற்கும், அப்படிதான் நிற்கும். நீங்கள் பண்ண தப்பு, இது எப்படி அண்டு பண்ண போறீங்க? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. இது மாதிரி கடல் கடல் மட்டத்துலேருந்து நம்ம என்ன லெவலில் இருக்கிறோம், அதுக்கு தான் நான் எப்பவுமே சொல்கிறது உண்டு, அந்த ஃபண்டமெண்டல்ஸை புரிஞ்சுக்கணும் நம்ம. சென்னையின் பகுதி, இந்த நிலப்பகுதி அமைவிடம், சென்னையுடைய அமைவிடம் என்னன்னா கடலை ஒட்டிய ஒரு நகரம். ரொம்ப லோ எலிவேஷன் கோஸ்டல் ஜோனில் இருக்குது. எழுபது சதவீதம் நிலம் லோ எலிவேஷன் கோஸ்டல் ஜோன் பத்து மீட்டர் கீழே இருக்குது கடல் மட்டத்திலேருந்து. இதோட மோசம் முப்பது சதவீதம் நிலம் மூணு மீட்டர் கீழே இருக்குது. அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் ஒரு மீட்டர் கீழே இருக்குது, ஒரு மீட்டர் லெவலில் இருக்குது. ஒரு சில பகுதி கடல் மட்டத்தில் இருக்குது, சில பகுதி கடல் மட்டத்துக்கு கீழே இருக்குது. அப்போ எவ்வளோ வல்னரபிள் ரிஸ்க்ஸ் எவ்வளோ இருக்கும்? அப்போ வெள்ளம் அப்படிங்கிற நீங்கள் சொல்கிற வார்த்தை அடிக்கடி வரும் இனிமேல். ஸோ இதுக்கு நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது, சீ லெவல் ரைஸ் நம்ம எப்படி கட்டுப்படுத்த போகிறோம், கோஸ்டல் ஃப்ளட்டிங்லேருந்து நம்ம எப்படி பாதுகாக்க போகிறோம்,
பட் ஆனா இன்னும் ஒரு சில இயர்ஸ்ல தான், இன்னும் கொஞ்சம் ஃபியூ இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா சீ லெவல் வந்து இன்னும் ரைஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சென்னையே வந்து கடலுக்குள்ள மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்றாங்களே, சாத்தியமா?
ம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் நம்ம கிளைமேட் சென்ட்ரலும் ஆர்கனைசேஷன் இருக்குது க அமெரிக்காவில், மியாமியில். அவங்க நிறைய சொல்கிறாங்க, இதை பற்றிலாம் பேசுகிறாங்க. அந்த அதை நம்ம இன்னும் நம்ம நம்ம சயின்டிஃபிக்காக வந்து அதை வந்து டெஸ்ட் பண்ணலை, அது உண்மையா அப்படின்னுட்டு. ஆனால் அதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத மறுக்க முடியாது. அவங்க சொல்கிறதுக்கு அடுத்த ஒரு ஐம்பது வருடங்களில், அறுபது ஆறு எழுபது வருடங்களில் பார்த்தீங்கன்னா சென்
ரெண்டாயிரத்தி ஐம்பதுலயே அதனுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிரும்.
ஆமாம் சென் சென்னையில் ஐலாண்ட்ஸ் உருவாகுங்கிறாங்க. சில சென்னை பகுதிகள் சில சில தீவுகளாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரி, நான் பயமுறுத்த விரும்பலை. அது யாரும் பெருசாக இப்போதைக்கு நம்ம கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டியது, தடுக்க வேண்டியது என்னென்ன, அந்த அந்த விஷயங்களை மட்டும் நம்ம இப்போ உடனடியாக கவனிக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சும் இது ஒரு வார்னிங் சிக்னலாக நம்ம எடுத்துக்காம லேண்ட் யூஸை நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணலைன்னா பிரச்சனை வரத்தான் செய்யும். அதுதான் முக்கியம். ரொம்ப நம்ம செய்ய வேண்டியது வாட்டர் ஷெட்டுங்கிறது என்ன புரிஞ்சுக்கணும். Upstream water shed, down stream water shed. இங்கே வெள்ளம் வருதுங்கிறது மேலேருந்து நம்ம தண்ணி வரும். முந்நூறு முந்நூறு கிலோமீட்டர் கூவமாறுன்னு சொல்கிறோம் இல்லையா? கூவமாறு நம்மளாம் நினச்சின்னு ஒரு கேசவரம் அணைக்கட்டு எழுபது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இல்லை, அந்த கேசவரம் அணைக்கட்டு தண்ணி வருது பாலாறுலேருந்து வருது, பாலாறு கால்வாயிலேருந்து வருது, கம்பக்கால் சேனல்னு ஒன்று பேர். ஸோ அந்த அந்த பாலாறு உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாவாதி ஹில்ஸ்லேருந்து வருது. ஸோ கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நம்ம சென்னைக்கு தண்ணி வருது. எந்தெந்த வழியாக வருது நமக்கு? ஆந்திராலேருந்து ஆந்திராலேருந்து தண்ணி சென்னைக்கு வருது. ஆரணி ஆறு புலிக்கேட் லேக்கு போகுது. கொசஸ்தலை ஆறு அது ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டர்லேருந்து வருது. கூவம் ஆறு, நான் சொன்ன ஜாவதி ஹில்ஸ் பாலாறு லிங்க் ஆகிட்டு கூவம் வழியாக எங்கே சென்னைக்கு வருது. அடையார் ரிவர் அதுவும் பாலாரோட லிங்க் ஆகிருக்கு. அந்த தண்ணி அடையார் ரிவர் இங்கே போகுது. ஸோ இது தவிர நமக்கு வந்து நிறைய மேக்ரோ ட்ரைன்ஸ் இருக்குது, தண்ணி வந்து வடிகால் வசதி இருக்குது. இவ்வளவு நம்ம வச்சுக்கிட்டு வந்து வெள்ளம் வெள்ளம்னு சொல்கிறது எப்படி? ஏன் தண்ணி போக மாட்டேங்குது? ஏன் அதை நம்ம பாதுகாக்கிறது இல்லை? இந்த வாட்டர் பாடிஸ் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ஏரிகள் இருக்குது மேலே, அதெல்லாம் நம்மளே ஏன் பாதுகாக்கிறது இல்லை? வர தண்ணியை மழை பெய்கின்ற அந்த குறுகிய காலத்தில் அதிக மழை பெய்கின்ற தண்ணீரை ஏன் அந்த ஏரிகளை நம்மளால் சேர்க்க முடியல? ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து வாட்டர் கன்சர்வேஷன் தான் கீ. எந்த அளவுக்கு நம்ம வாட்டர் கன்சர்வேஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளட் மிட்டிகேஷன் பண்ணலாம், அந்த அளவுக்கு கிளைமேட் ரெசிலியன்ஸ் பண்ணலாம். இது ரெண்டுமே நான் பண்ணுறதில்ல.
இப்ப கடந்த ஆண்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மழைநீர் தண்ணி அதான் மழைநீர் போகிறதுக்கான ஸ்பேஸ் நமக்கு கிடையாது, அதனால நேரா கடல்ல போய் கலக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த ரெண்டு ஆண்டுகள்ல நமக்கு அந்த மழைநீர் வடிகால் அப்படின்ற விஷயத்த வந்து கவர்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு ஓரளவுக்கு அந்த வெள்ளத்தை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, எப்படி சாத்தியமா?
ஓரளவுக்கு சமாளிக்கலாங்க. அதில் அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் சொல்கிறீங்க நீங்கள். அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் இப்போ கொஞ்சம் முன்னாடியெல்லாம் வந்து இங்கே தண்ணி நிற்குதா, இங்கே ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினை கட்டு, அந்த இடத்துல கட்டுறியா அங்கே கட்டு, எங்கே போகுதுன்னே தெரியாது. இப்போ அப்படி இல்லை, ஓரளவுக்கு அந்த லிங்க் பண்ணி எங்கே அந்த டிஸ்போசல் பாயிண்ட் எல்லாம் கண்டுபிடிச்சி தண்ணி போயிட்டு கொண்டு விடுறது சொல்கிற செய்கிறாங்க. ஆனால் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் சொல்கிறேன் நான். நீங்கள் என்னென்னா, ஒரு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் அப்படிங்கிற அப்படிங்கிறத வந்து ஒரு வாட்டர் ஷெட்டுக்கு தான் போடணும். வாட்டர் ஷெட்டுன்னா அது ஒரு வடிகால் பகுதி. அந்த வடிகால் பகுதி முழுக்க கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினை கணக்கு பண்ணி கட்டணும். அதுக்கு பேர் ட்ரைனேஜ் மாஸ்டர் பிளான். இந்த drainage master plan based on the water shed, local water shed பண்ணால் தான் நீங்கள் வெள்ளத்தை தடுக்க முடியும். ஆனால் இப்போதைக்கு அது இல்லை, அது இனிமேல் தான் உருவாக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து எனக்கு அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினுங்கிற வார்த்தையே எனக்கு பிடிக்கிறது இல்லை.
ஏன் சார்?
ஏன் தெரியுமா? ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் அப்படின்னாலே பெய்கிற மழை தண்ணி ட்ரெயின் பண்ணி விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், ஸ்டாம் வாட்டர் கன்சர்வேஷன் வைங்க அது பேர். ஏன் ட்ரெயின் பண்ணி கொண்டு விட்டுறீங்க? ஸ்டாம் வாட்டரை கன்சர்வ் பண்ணுறதுக்கு என்ன வழின்னு பாருங்க. அது பண்ணுறதில்ல. என்னோடது இப்போ பெஞ்ச மழை உடனே அப்படியே தண்ணி வடிஞ்சிடுச்சா பாரு, அங்கே வடிஞ்சிடுச்சா பாரு, இங்கே பம்பிங் ஸ்டேஷன் வை, இங்கே பம்பிங் பண்ணு, அதை கொண்டு எப்படியா கொண்டு விட்டுரு போச்சு, முடிஞ்சது பா, எல்லாம் வடிஞ்சிடுச்சு, பிர பிரமாதம், வெரி குட், கை தட்டுங்க. That should not be the objective. Objective should be to water, to conserve water. எவ்வளோ பஞ்சாலும் த்ரூ ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் அந்த பேரை மாற்றிட்டு ஸ்டாம் வாட்டர் கன்சர்வேஷன் அதுக்கு பேர் வச்சு தண்ணீர் ஃபுல்லாக எங்கே கன்சர்வ் பண்ணுறதுன்னு பாருங்கள். நிறைய கோயில் குளங்கள் இருக்குது, குட்டைகள் இருக்குது, நிறைய ஏரிகள் இருக்குது, நிறைய ஸ்பாஞ்ச் பார்க் கிரியேட் பண்ணுங்கள், இல்லை ஹோல்டிங் பாண்ட்ஸை கிரியேட் பண்ணுங்கள். டீப்பர் அக்விஃபயர் ரீச் பண்ணுறது, டீப்பர் அக்விஃபயர் நீங்கள் போர்வெல்ஸ் போடுங்க, தண்ணி ஃபுல்லாக கொண்டு விடுங்க, ஃபில்டர் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணலாம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகளில் ஃபெயில்டு போர்வெல்ஸ் இருக்குது, அபேண்டன்டு போர்வெல்ஸ். அந்த அபேண்டன்டு போர்வெல்ஸ் ஃபுல்லாக லட்சக்கணக்கில் இருக்குது. அந்த கைவிடப்பட்ட போர் கிணறெல்லாம் நீங்கள் rain வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சராக அதை உபயோகப்படுத்தி தண்ணி ஃபுல்லாக நிலத்தடி நீர் தண்ணி, அந்த மழை தண்ணீர் ஃபுல்லாக அதில் உள்ளே செலுத்துனீங்கன்னா வெள்ளங்கிற வார்த்தையே வராது. தண்ணி ஃபுல்லாக டீப்பர் ஆக்கி ரீச் ஆகிடும். கிரவுண்ட் வாட்டர் நல்லா மேலே வரும். இப்போ இன்றைக்கி ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டுருக்கு.
தென் மாவட்டங்கள்லயும் கடந்த ஆண்டு வந்து நிறைய வெள்ளம் வந்துச்சு அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய அர்பன் ஏரியாஸ் மட்டும் கிடையாது, ரூரல் ஏரியாஸ்லயுமே நிறைய கிராமப்புற இடங்கள்லயும் வெள்ளம் வந்துச்சு. அண்ட் நம்ம நிறைய கேள்விப்படுவோம், ராமேஸ்வரத்துல தூத்துக்குடியில வந்து கடல் உள்வாங்கி இருக்கு அப்படின்ட்டு. இப்ப சமீபத்துல கடந்த வாரம் கூட தூத்துக்குடியில கடல் உள்வாங்கி இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லாமே கூட பருவநிலை மாற்றத்துக்கான ஒரு அறிகுறி தானா?
சம்மந்தம் இல்லைங்க, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது பேர் அக்ரீஷன் அண்ட் எரோஷன் சொல்லுவாங்க. நம்ம அந்த கடல் ஓரத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுறோம், எந்த இந்த இடத்துல நீங்கள் கடலில் வந்து நீங்கள் வந்து அலைகளை தடுத்தீங்கன்னா அது இன்னொரு இடத்துக்கு அந்த அலைகள் வரும். அது எரோஷன் பேர். ஸோ அது வந்து ஒரு இயற்கையாக நடக்கிற விஷயம். அதுக்கும் காலநிலை மாற்றத்துக்கு சம்மந்தம் இல்லை. அதை நம்ம கன்ஃபியூஸ் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நம்ம வந்து அந்த க கடல் மட்டம் உயருது அப்படிங்கிறது ரொம்ப லாங் டேர்ம் இது இது இப்படியே மில்லிமீட்டர் கணக்கில் அது பாட்டு உயரும். அது அது வந்து இப்போ இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.